ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்மன் பச்சரிசி இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் உடம்புல உண்டாகக்கூடிய பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய இந்த கீரையை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். எந்த நோயுமே உங்களை தாக்காதவாறு ஆரோக்கியமாக இருப்பீங்கங்க. நம் முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் காய்கறிகளை காட்டிலும் அதிகமாக கீரை வகைகளை தான் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அப்படி அவங்க பயன்படுத்தின கீரை வகைகளில் ஒன்று இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. இந்த அம்மன் பச்சரிசி செடிகளில் எல்லா பாகங்களுமே பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சது தான் நிறையவே இதில் இருக்குது. அப்படி அம்மன் பச்சரிசி செடியில் அப்படி என்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு தான் நம்ம இன்னைக்கு வந்து வீடியோ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தரிசு நிலங்கள், நீர்நிலைகள், வயல் வரப்புகள், சாலை ஓரங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நிறைய காணப்படும். எல்லா பருவ காலத்திலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடி அப்படின்னா இந்த அம்மன் பச்சரிசி செடி தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை அம்மன் பச்சரிசி செடி, சிவப்பு அம்மன் பச்சரிசி செடின்னு ரெண்டு வகையில் இருக்குது. சிவப்பு அம்மன் பச்சரிசி செடியில் தான் வந்து உங்களுக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக ஒரு மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். இது வந்து சிவப்பு அம்மன் பச்சரிசி செடி. இதே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த சிவப்பே இல்லாமல் இருக்குது வெள்ளை அம்மன் பச்சரிசி செடிங்க. இதோட அற்புத நன்மைகள் என்ன அப்படின்னா குடல் புண்ணுன்னு சொல்லக்கூடிய அல்சர் இருக்கிறவங்க இந்த அம்மன் பச்சரிசியை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு சாப்பிட்டாலே போதும், குடல் புண்கள் முழுவதும் குணமாயிருங்க. ஒரு கை நிறைய அம்மன் பச்சரிசியை எடுத்து, இந்த இருக்கு பாருங்க, இந்த அம்மன் பச்சரிசியை மட்டும் எடுத்து, இலை இல்லை, இந்த அம்மன் பச்சரிசியை மட்டும் எடுத்து நீங்கள் நல்லா அலசிருங்க. அதோட கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து நெய்யில் வதக்கி சாதத்தோடு கலந்து சாப்பிட்டாலே போதும். எவ்வளவு நாள்பட்ட அல்சர் புண்ணாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து 3 நாளைக்கு சாப்பிடும்போது அது குணமாயிருங்க. இதை நாக்கு புண்ணு மற்றும் வாய்ப்புண் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாங்க. வாய்ப்புண்ணுக்கும் வயிற்று புண்ணுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசியில் பச்சரிசி இலை இல்லை, இந்த அம்மன் பச்சரிசி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மன் பச்சரிசி இலையோட சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி அந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு குறைஞ்சி உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்குங்க. உடம்புல சூடு இருந்துச்சு அப்படின்னால பல பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அம்மன் பச்சரிசி இலையில பார்த்தீங்க அப்படின்னா சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூடு குணமாகி எப்போதும் குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு, உடலை வந்து எப்போதும் குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நன்றாக சுரக்க உதவியாக இருக்கக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. இதை எடுத்து நல்லா அலசி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி பசும்பாலில் கலந்து கொதிக்க வச்சுக்கோங்க. பசும்பாலில் கலந்து கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணும்போது தாய்ப்பால் சுரப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பல மடங்கு வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மன் பச்சரிசியில் ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி தாம்பத்திய உறவை மேம்படுத்தக்கூடியது. பெண்கள் இந்த அம்மன் பச்சரிசி பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு தொடர்ந்து ஒரு 48 நாள் சாப்பிட்டுட்டு வரும்போது கருப்பையில் உள்ள நச்சு அழுக்குகள் எல்லாமே வெளியேறி கருப்பை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களும் அம்மன் பச்சரிசி பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய விந்தணுக்குடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கி தாம்பத்திய உறவுல ஆர்வம் அதிகரிக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கருவுறுதலை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடி தான் அம்மன் பச்சரிசி செடி. அப்புறம் அந்த வாத நோய் இருக்கிறவங்க வாத நோயால் கைகால் வலி, மூட்டு வலி இருக்குது அப்படின்னா அதுக்கு தாராளமாக அந்த அம்மன் பச்சரிசி செடியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. இந்த இலையை நல்லா நைஸாக அரைச்சி அதை நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி உங்களுக்கு வாதத்தால் எங்கெல்லாம் மூட்டு வலி, முதுகு வலி இருக்கோ அந்த இடத்துல இந்த எண்ணெயை தேய்ச்சிங்க அப்படின்னா மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாமே சரியாயிருங்க. அப்புறம் உங்கள் உடம்புல கட்டி, கொப்புளம், வீக்கம் இருந்தது அப்படின்னா அதுக்கு இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை பயன்படுத்தலாங்க. இந்த இலைகளை நல்லா அரைச்சி அது கூட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து வீக்கம், கட்டி, கொப்புளம், காயம் இந்த மாதிரி புண்கள் மீது நீங்கள் பூசிட்டு வரும்போது ஓரிரண்டு நாள்லையே வந்து இது சரியாயிருங்க. நகைச்சுத்தியை குணமாக்கவும் இந்த அம்மன் பச்சரிசி இலைக்கு வந்து ரொம்பவே வந்து அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒடிச்சோம் அப்படின்னா வெள்ளை கலரில் பால் மாதிரி வரும். இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி வெள்ளை கலரில் பால் மாதிரி வரும். இந்த பாலை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுக்கு எந்த விரலில் நகைச்சுத்தி இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் தொடர்ந்து 3 நாளைக்கு வந்து போட்டு பாருங்கள். நகைச்சுத்தி வந்து உங்களுக்கு குணமாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல வரக்கூடிய மருக்களை இயற்கையாக உதிர வைக்கக்கூடிய தன்மையும் இந்த பாலில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கு மருக்கள் இருக்குதோ அந்த இடத்துல அந்த பாலை வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பாலை வச்சுட்டு தூங்குங்க. காலையில் பார்த்தீங்க அப்படி தொடர்ந்து நீங்கள் வச்சுட்டு அப்ளை பண்ணிட்டு வரும்போது அந்த மருக்கள் இருந்த இடமே தெரியாமல் இயற்கையாகவே உதிர்ந்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய முகப்பருக்களை வந்து போக்கவும் பயன்படுது இந்த அம்மன் பச்சரிசி பாலுங்க. அது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் சோர்வை நீக்கக்கூடிய தன்மையும் இந்த அம்மன் பச்சரிசி இலைக்கு இருக்குது. ரத்தத்தை சுத்தமாக்கி ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது 3 வேப்பிலை, 3 மிளகு, அதோட கொஞ்சமாக அம்மன் பச்சரிசி இலைங்க. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுடைய ரத்தம் வந்து சுத்தமாகும். ரத்தத்தில் கலந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை நச்சுக்கள் எல்லாமே வெளியேறி ரத்தம் சுத்தமாகிறதுனால உங்கள் உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் வந்து கிடைக்குங்க.
ரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சீராகவும் உங்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் நோயையும் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த அம்மன் பச்சரிசி இலைக்கு இருக்குதுங்க. வெள்ளைப்படுதல் நோய் வந்து உடலையே உருக்கும் தன்மை கொண்டது. ஸோ வெள்ளைப்படுதலை சாதாரண விஷயம் கிடையாது, அதை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. இதுக்கு அம்மன் பச்சரிசி இலைகளை நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. இந்த இலையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வெள்ளைப்படுதல் நோய் வந்து முற்றிலுமாக குணமாயிருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளில் உண்டாகக்கூடிய அடைப்பையும் போக்கக்கூடியது. அடுத்து மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனையும் உங்களுக்கு உடனடியாக வந்து சரியாகுங்க. இந்த அம்மன் பச்சரிசியில் வந்து எல்லா இடங்கள்லையுமே எல்லா காலத்துலையும் எல்லா பருவ காலத்துலையுமே வந்து கிடைக்கக்கூடியது. ஸோ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவ தன்மை கொண்டது. நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.